நாட்டோட பிரதமரா அல்லது கோயில் பூசாரியா அப்படின்னு நமது பிரதமர் நரேந்திர மோடி பார்த்து கேட்டிருக்காரு எங்க திண்டுக்கல் மாவட்ட எம்பி சச்சிதானந்தம் அவர்கள் இவ்வளவு நாளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவருக்கு இவ்வளவு பெரிய சந்தேகம் வந்திருக்குது இந்த சந்தேகத்தை நீங்க அங்கேயே கேட்டுக்கலாமே பாராளுமன்றத்திலேயே பிரதமரை தான் நீங்க அடிக்கடி பாக்குறீங்களே எங்க நீங்க பிரதமரா அல்ல கோவில் பூசாரியான நல்லா கொடுத்து அனுப்பி இருப்பாருல பதில் ஓ அப்ப உங்களுக்கு பூசாரி வேலைன்னா அவ்வளவு கேவலமா போச்சா அப்ப பூசாரி வேலை செய்யறவங்க எல்லாம் பார்த்தா சின்னதனமா தெரியுது எங்க ஊர் பக்கம் வந்து பாருங்க பூசாரி வேலைக்கே எவ்வளவு அடிதடி நடக்குதுங்க பாராளுமன்றத்துல போய் பேசுறதுக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல மக்கள் பிரச்சனை எதுவுமே இல்ல இப்ப பிரதமர் மோடி வந்து பிரதமரா இல்ல பூசாரியாங்கிற கேள்வி ரொம்ப முக்கியம் இதுக்கு தானே மக்கள் ஓட்டு போட்டு உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க நான் ஒண்ணு சொல்ற தெரிஞ்சுக்கங்க எம்பி சார் அவர்களே பதவிங்கிறது வேணாலும் வரும் போகு ஆனா மனிதனோட அடையாளங்கிறது எப்பவுமே மாற போறது அது என்ன சொல்லிருக்கீங்க நாட்டின் மூவர்ண கொடியை ஏற்ற வேண்டிய நமது பிரதமர் மோடி ராமர் கோவிலில் காவி கொடியை ஏற்றுகிறார் காவி பாரத தேசத்தின் அடையாளம் பண்பாட்டின் சின்னம் அதை நாங்கள் எப்பவுமே விட்டுக்கொடுக்க மாட்டோம் கிராம கிராமமா காவிக்கொடியை ஏந்தி சென்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு செங்கோட்டையில் மூவர்ண கொடியை ஏற்றும் வாய்ப்பு பிரதமர் மோடியை தேடி வந்துள்ளது உலக அரங்கில் இன்றைக்கு நாமும் நமது மூவர்ண கொடியும் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த காவிக்கொடி ஏந்திய காவி பக்தன் என்பதை மறந்து விடாதீர்கள் இதெல்லாம் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்ல ஏன்னா நீங்கதான் கொள்கையை பின்பற்றி வந்த கட்சி உறுப்பினர் உங்களை சொல்லி எந்த குத்தமும் கிடையாது அஞ்சுக்கும் பத்துக்கும் உண்டியல் குழுக்கிற உங்களை முழுசா இருபத்தஞ்சு கோடி கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்களே அந்த அறிவாளி கும்பல சொல்லணும் உண்டியல் குழுக்கிறது உங்களுக்கு எப்படி புனிதமோ அதை விட பல ஆயிரம் மடங்கு புனிதம் ஆலயத்துல காவிக்கொடி ஏந்தி தீபாத்தனை காட்டுறது நாடுதான் மதசார்பற்றதை தவிர நாட்டின் பிரதமர் மதசார்பற்றவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை நாட்டோட பிரதமரா அல்லது கோவில் பூசாரியா அப்படின்னு நமது பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து கேட்டிருக்காரு எங்க திண்டுக்கல் மாவட்ட எம்பி சச்சிதானந்தம் அவர்கள் இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இவருக்கு இவ்வளவு பெரிய சந்தேகம் வந்திருக்குது இந்த சந்தேகத்தை நீங்க அங்கேயே கேட்டுக்கலாமே பாராளுமன்றத்திலேயே பிரதமரை தான் நீங்க அடிக்கடி பாக்குறீங்களே எங்க நீங்க பிரதமரா அல்ல கோவில் பூசாரியானு நல்லா கொடுத்து அனுப்பி இருப்பாருல பதில் ஓ அப்ப உங்களுக்கு பூசாரி வேலைன்னா அவ்வளவு கேவலமா போச்சா அப்ப பூசாரி வேலை செய்யறவங்க எல்லாம் பார்த்தா சின்னத்தனமா தெரியுது எங்க ஊர் பக்கம் வந்து வாருங்க பூசாரி வேலைக்கே எவ்வளவு அடிதடி நடக்குதுங்க பாராளுமன்றத்துல போய் பேசுறதுக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல மக்கள் பிரச்சனை எதுவுமே இல்ல இப்ப பிரதமர் மோடி வந்து பிரதமரா இல்ல பூசாரியாங்கிற கேள்வி ரொம்ப முக்கியம் இதுக்கு தானே மக்கள் ஓட்டு போட்டு உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க நான் ஒன்னு சொல்ற தெரிஞ்சுக்கங்க எம்பி சார் அவர்களே பதவிங்கிறது வேணாலும் வரும் போகும் ஆனா மனிதனோட அடையாளங்கிறது எப்பவுமே மாற போறது இல்ல அது என்ன சொல்லிருக்கீங்க நாட்டின் மூவர்ண கொடியை ஏற்ற வேண்டிய நமது பிரதமர் மோடி ராமர் கோவிலில் காவிக்குடியை ஏற்றுகிறார் காவி பாரத தேசத்தின் அடையாளம் பண்பாட்டின் சின்னம் அதை நாங்கள் எப்பவுமே விட்டுக் கொடுக்க மாட்டோம் கிராம கிராமமா காவிக்கொடியை ஏந்தி சென்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு செங்கோட்டையில் மூவர்ண கொடியை ஏற்றும் வாய்ப்பு பிரதமர் மோடியை தேடி வந்துள்ளது உலக அரங்கில் இன்றைக்கு நாமும் நமது மூவர்ண கொடியும் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த காவிக்கொடி ஏந்திய காவி பக்தன் என்பதை மறந்து விடாதீர்கள் இதெல்லாம் உங்களுக்கு தெரியறது வாய்ப்பே இல்ல ஏன்னா நீங்கதான் கொள்கையை பின்பற்றி வந்த கட்சி உறுப்பினர் உங்களை சொல்லி எந்த குத்தமும் கிடையாது அஞ்சுக்கும் பத்துக்கும் உண்டியல் இருபத்தஞ்சு கோடி கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்களே அந்த அறிவாளி கும்பல சொல்லணும் உண்டியல் குளுக்கிறது உங்களுக்கு எப்படி புனிதமோ அதை விட பல ஆயிரம் மடங்கு புனிதம் ஆலயத்துல கொடி ஏந்தி தீபாத்தனை காட்டுறது நாடுதான் மதசார்பற்றதை தவிர நாட்டின் பிரதமர் மதசார்பற்றவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை